உறக்கம். இந்த உறக்கம் அப்படின்றது தான் குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்கும் தேவையான ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. ஆனால் குழந்தைகளினுடைய உறக்கத்தில் வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தாய்மார்கள் தங்களுடைய புடவையில் வந்து தொட்டில் கட்டி குழந்தைகளை வந்து தூங்க வைப்பாங்க தாலாட்டு பாடி. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, அந்த புடவையினுடைய வாசத்திலேயே குழந்தைக்கு வந்து நம்ம அம்மா நம்ம கூட தான் இருக்காங்க, நம்ம பத்திரமா தான் தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு தைரியமும் ஒரு பாதுகாப்பு உணர்வும் அந்த குழந்தைக்கு ஏற்படுறதுனால நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் அந்த குழந்தைக்கு கிடைக்கிது. இந்த தாய் பாசம் அப்படின்றது அந்த உறக்கத்திலேயும் குழந்தைகளுக்காக ஊட்டப்படுகின்றது. ஆனால் நாளாக நாளாக நம்ம பெரியவங்களாக மாற மாற நம்மளுடைய தாய் பாசத்தை வந்து நம்ம மறந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு இல்லம், அதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு நம்ம நிம்மதியாக இருக்கோம் அப்படின்னு நினச்சி நடிச்சிட்டு இருக்கோம். இந்த நிலை நிச்சயமாக தொடரவே கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணமாக இருந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு குழந்தையுமே தன்னுடைய அன்னைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் மதிப்பையும் இறுதி வரைக்கும் கொடுக்கும் பொழுது தான் நம்மளுடைய இந்த மனித வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமாக முழுமையடையும். அதை எல்லோருக்குமே உணர்த்தணும் அப்படின்றது ஒரு அவசியமாக இருந்துகிட்ருக்கு. மக்கள் வணக்கம். இது சின்ன சின்ன ஆசை நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சின்ன சின்ன சிட்டுக்குருவிகளை நாம் போய் சந்திக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஷாபூத்ரி, நீ போயிட்ட. ம் ஷாபூத்ரி, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டோம். இப்போ நீங்கள் நம்ம மூணு பேர் ஒப்புக்கு. ஷாபூத்ரி, நீ போயிட்ட. நீ தான் நீ தான் அவுட்டு. என்ன பண்ணலாம்? உன்னை தூக்கி தொங்க விட்டுலாமா? சரி, நீங்கள் ரெண்டு பேரும் கை பிடிங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கை பிடிங்க. இப்போ நான் கை தட்டுவேன். நான் தட்டுற வரைக்கும் சுற்றணும். நான் தட்டுறதை நிறுத்தணும்னு நிறுத்திடணும். நிறுத்தலைன்னா அவுட்டு. சரியா? ஆ, ஒன்று ரெண்டு மூணு. மெதுவா மெதுவா மெதுவா. நிறுத்திட்டேன். நிறுத்தினா நிறுத்தணும் சொன்னேன்ல. திருப்பி இன்னொரு முறை. சரியா? ஆ, தயாரா? ம் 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 சுத்துங்க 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 சுத்துங்க. நிறுத்து. டக் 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 டக். என்ன ஆட்டம்? இப்போ கடைசி ஒரு முறை. ஆ, சுத்துங்க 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 சுத்து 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 சுத்து, மெதுவா சுத்து, மெதுவா சுத்து, மெதுவா சுத்து, மெதுவா சுத்து, சுத்து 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 சுத்து. கை விட்டுரு. யார் ஆடாம நிற்கிறீங்க? மற்ற ஆள் சுத்துதா ஏதாவது? இல்லை இல்லை. சரி, இப்போ எல்லாம் பக்கத்தில் வாங்க. இது இதில் உட்காரலாமா? உளுந்துராதுல? உளுந்துருமா என்ன? அம்மாடி. சரி, இப்போ உங்கள் பேர்லாம் கேட்கலாமா? இப்படி திரும்பி நில்லுங்க. அப்படி பார்த்த மாதிரி நிற்கணும். ஆ, உங்கள் பேர் என்ன?
லாவண்யா.
லாவண்யாவா? லாவண்யா சட்டை ரொம்ப அழகாக இருக்கு லாவண்யா. இது என்ன பூ லாவண்யா?
ரோசப்பூ.
ரோசா பூவா? யார் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு இந்த சட்டை?
அம்மா.
ஆ, அம்மா வாங்கி கொடுத்தாங்களா?
அம்மா.
அம்மா பேர் என்ன?
சரசு.
என்னை பார்க்க மாட்டீங்களா நீங்கள்? என்னை பார்ப்பீங்கல்ல? ம், அழகாக பொட்டெல்லாம் வச்சுருக்கீங்க. ஏன் அக்காவை பார்த்து பேச மாட்டேங்கிறீங்க? அப்பா பேர் என்ன?
அம்பு.
சரி, நீங்கள் யார் செல்லம்? அம்மா செல்லமா அப்பா செல்லமா?
அம்மா செல்ல.
வாயில் வைக்கக்கூடாது அதை. அதை வாயில் வச்சா அவ்வளோதான், பாம்பு வந்து கொத்தும். வாயில் வைக்கக்கூடாது, சரியா? அப் அம்மா செல்லம்மா நீங்கள்? ஏன் அப்பா அடிப்பாரா? அடிப்பாரா? ஐயோ, அப்பா என்ன பண்ணலாம்? அப்போ அப்பா என்ன பண்ணலாம்? அடிச்சிடலாமா? அடிக்கலாமா அடிக்கூடாதா? வாயிலேருந்து விரல் எடுத்துடணும். அடிக்கலாமா அடிக்கூடாதா? அடிக்கூடாதா? அப்பாவும் பிடிக்கும்ல உங்களுக்கு? ஆ சரி, நீங்கள் நல்லா பேசுனீங்க. உங்கள் பேர் என்ன?
அச்சையா.
அக்ஷயா. அக்ஷயா, கீழே விழாமல் சுற்றுனீங்களே, நல்லா சுற்றி சுற்றி விளையாடுவீங்களா? என்ன படிக்கிறீங்க?
ரெண்டாவது.
ரெண்டாவது படிக்கிறீங்களா? எப்படி பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போவீங்களா, வீட்டில் கூட்டிகிட்டு போய் விடுவாங்களா?
வீட்டில் கூட்டிட்டு.
எதில் கூப்பிட்டு போவாங்க?
ஆட்டால.
ஆட்டோவில் கூப்பிட்டு போவாங்களா உங்களை? இங்கே திரும்புங்க. என்னது இங்கே அடி? என்ன இங்கே அடி அடிபட்டிருக்கு?
ஊன்ட்ட.
எங்கே விழுந்தீங்க?
கடையாண்ட.
கடையாண்ட. ஏன் விழுந்தீங்க? தடிக்கிருச்சா? அச்சோ, வலிச்சுதா? அழுதிங்களா? இப்போ வலி போயிடுச்சா? என்ன வச்சிங்களா இங்கே?
ம்.
சரியா போயிடுச்சா? என்ன என்கிட்ட நல்லா பேசுவீங்களா நீங்கள்? ஆ, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிடலாமா? ம், அப்போ அக்கா கிட்ட நல்லா பேசணும், சரியா? ஆ, உங்கள் பேர் என்ன?
சிரஞ்சீவி.
சிரஞ்சீவி. பல்லு என்னாச்சு? சிரிங்க, அங்கே பார்த்து சிரிங்க. பல்லு தெரியுற மாதிரி சிரிங்க. என்னாச்சு அந்த பல்லுல? ஆ, சொத்த பல்லு தானே? ஆ, ஏன் வந்துச்சு? என்ன சாப்பிடுவீங்க நிறையா? இனிப்பு சாப்பிடுவீங்களா? ஐஸ்கிரீம், பனிக்கூழ் சாப்பிடுவீங்களா?
சாக்லேட்.
சாக்லேட் தான் நிறைய சாப்பிடுவார் அவரு. சரி, சிரஞ்சீவி எத்தனாவது படிக்கிறீங்க?
ஃபோர்த்.
நாலாவது படிக்கிறீங்களா? நீங்கள் இருக்கிறதுலே நீங்கள் தான் பெரிய பையனா? நீங்கள் தான் பெரிய பையனா? பள்ளிக்கூடம் எங்கே இருக்குது உங்களுது? ஸ்கூலு நடந்து போகணுமா எப்படி?
பாரு. எங்கள் அப்பா விட்டார்.
கூட்டிகிட்டு போய் விடுவாரா? சரி, உங்கள் அப்பா பேர் என்ன?
மதுரை.
அப்பா பேர் மதுரையா? அம்மா பேர்?
நாகம்மாள்.
ஆ, நீங்கள் யார் செல்லம்?
ரெண்டு பேர் செல்லும்.
ரெண்டு பேரும் செல்லம். யாரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? அப்பா அடிப்பாரா அம்மா அடிப்பாங்களா?
எங்கள் அப்பா.
அப்பா தானா? எதுக்கெலாம் அடி வாங்கியிருக்கீங்க அப்பா கிட்ட? எது எதுக்கெல்லாம் அடிப்பார்? தப்பு செஞ்சால் அடிப்பார். என்ன தப்பு செய்வீங்க?
ம், யோசிச்சு எனக்கு அப்புறம் சொல்லணும், சரியா? ஆ, உங்கள் பேர் என்ன?
செல்வி.
செல்வி. யார் உங்களுக்கு அழகாக இப்படி குடுமிலாம் போட்டு விட்டது?
இங்கே இருக்காங்க.
இங்கே இருக்கா போட்டு விட்டாங்களா? உங்கள் அம்மா பேர் என்ன?
பவானி.
அப்பா பேர்?
ராமு.
எனக்கு இந்த ஒரே ஒரு குடுமி மட்டும் தரீங்களா? ஆ, இது ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேனே. அது வேணாம், அது நீங்களே வச்சுக்கோங்க இந்த குடுமியை. இது மட்டும் நான் எடுத்துக்குவா? எடுத்துக்குவா? ம், கத்தி எடுப்பா, கத்தி எடுங்க, வெட்டிடலாம். வெட்டிட்டா? என்கிட்ட குடுமியே இல்லைப்பா, நான் எடுத்துகிட்டு போகிறேன்ப்பா. ஆ, எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணாவது.
மூணாவது படிக்கிறீங்களா? இவர் தெரியுமா உங்களுக்கு? ஆ, யார் இவர்? பக்கத்தில் வாங்க. உங்களுக்கு தெரியுமா இவங்கள? ரெண்டு பேரும் விளையாண்டுருக்கீங்களா? இல்லையா? இன்னைக்கு தானா? இன்னைக்கு தான் விளையாட வச்சுட்டேன்னா நான். சரி, உங்கள் பள்ளிக்கூடம் எங்கே இருக்குது?
இப்படிக்கா போகணும்.
இப்படிக்கா போனால் வந்துருமா? நடந்து போனால் வந்துருமா? எப்படி?
ஆட்டோ பிடிச்சி போகணும்.
ஆட்டோவில் போனால் தான் வரும், நடந்து போனாலாம் வராதுல்ல? ரொம்ப தூரமா? ஆ, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? சாக்லேட் பிடிக்குமா, ஐஸ்கிரீம் பிடிக்குமா? எது ரொம்ப பிடிக்கும்?
Ice cream.
Ice cream தான் பிடிக்குமா உங்களுக்கு?
Ice cream.
Ice cream. உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமா, ஐஸ்கிரீம் பிடிக்குமா?
Chocolate.
Chocolate. உங்களுக்கு?
ஐஸ்.
பரவாயில்ல. அப்போ ஐஸ் எத்தனை பேர் சொன்னீங்க? ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு பேர் ஐஸ் சொல்லியிருக்காங்க, நீ மட்டும் சாக்லேட் சொல்லி. ஐஸ் பிடிக்காதா? ஐஸ் சாப்பிட்டா என்ன ஆகும்?
சாரம்.
ஜுரமாக வரும். அப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா, வருதா வரலையான்னு? சாப்பிட்டு பார்ப்போமா? ஆ, சாப்பிட்டு பார்ப்போமா? வேணாமா? நீ சாப்பிட்றியா, சாப்பிட மாட்டியா? ம், என் கூட யாரெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட போறா? பனிக்கூழ் சாப்பிட போறா? நீனு, அப்புறம் நீனு, அப்புறம் நீ சாப்பிட போற. நீ உனக்கு மட்டும் சாக்லேட்டா? உனக்கு மட்டும் சாக்லேட்டா? சரி, மூணு பேர் வந்து பனிக்கூழ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இப்போ அடுத்து எங்கே போய் படையெடுக்க போகிறோம் அப்படின்னா பனிக்கூழ் கடைக்கு தான் போகலாமா? ம், வாங்க, கை பிடிச்சிக்கோங்க ரெண்டு பேர். கைப்பிடி, வா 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 வா. ஒரு புது பகுதிக்கு போயிட்டு நான்கு குழந்தைகளை நம்ம தேர்ந்தெடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் அவங்க வந்து பயத்தில் இருக்காங்க, இருந்தாலும் நம்ம கூட வரணும் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே பறந்து வந்துட்டாங்க. அப்படி பறந்து வந்திருக்கிற இந்த சிட்டுக்குருவிகளோடு சேர்ந்து இப்போ நாங்கள் பரப்பர விளையாட்டு விளையாட போகிறோம். யாருக்கு பரப்பர விளையாட்டு தெரியும்? ஏய், தெரியுமா உங்க மூணு பேருக்கும்? சரி, அப்போ நான் சொல்ல சொல்ல விளையாடுறீங்களா? ஆ, தோத்து போனால் என்ன பண்ணலாம்? தோத்து போயிட்டா என்ன பண்ணலாம்? தோத்து போகிறவங்க நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யணும், சரியா? ஆ, வெற்றி பெறுறவங்களுக்கு என்ன கொடுக்கலாம்? என்ன கொடுக்கலாம்? ஐஸ் கொடுக்கலாமா? சரி, இப்போ விளையாடலாமா? உங்களுக்கு கை வைங்க, நல்லா கை மேலே வைங்க, நல்லா முன்ன வை கையை. ஆ, கொக்கு, சத்தமா கொக்கு, கோழி, மைனா, கிளி, புறா, யானை.
பர பர. பர பர. பர பர. பர பர. பர பர. பர பர.
யானை பறக்குமா? தோத்து போயிட்டல நீனு. அப்ப நான் சொல்றது நீ செய்யணும், சரியா? எங்க இப்போ பூனை மாதிரி கத்துங்க பாப்போம்.
மியாவ்.
நல்லா கை வச்சு கத்துங்க மூணு வாட்டி.
மியாவ். மியாவ்.
சரி, எங்க எனக்கு அழுது காட்டு. சிரிச்சுட்டு அழுவக்கூடாது, சிரிக்காம அழுவணும். சிரிச்சு காட்டுங்க, கை தட்டி சிரிச்சு காட்டுங்க, கை தட்டி சிரிங்க, கை தட்டி சிரிங்க, தட்டி தட்டி கை தட்டி. ஆ சரி, இப்போ நீங்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கை வைங்க நல்லா. வச்சிட்டிங்களா? கொக்கு, கோழி, குருவி, கிளி, புறா, மகேஷ், மயில், குயில், கொக்கு, குருவி, வாத்து,
பற பற, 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 பற பற,
பூனை. வாத்து பறக்கும் தான். வாத்துன்னு முழிக்கிறான், என்னையா கூப்பிட்டீங்க அப்படின்னு. திருப்பி முதலேந்து கொக்கு, கோழி, மைனா, பாம்பு, பூரா, கிளி, பூதம், காத்தாடி.
பற பற, பற பற, பற பற, பற பற, பற பற.
காத்தாடி பறக்குமா?
ஆமாங்கா,
காத்தாடி எப்படி பறக்கும்?
பட்டு விட்டா பறங்கா, பட்டு விடணும்.
மேலே விட்டா பறக்கும். மேலே விட்டா பறக்குமா? ரெண்டு பேருமே நல்லா விளையாடுறீங்க, கை தட்டுங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேருக்குமே பரிசு கொடுத்துடலாமா? ரெண்டு பேருக்குமே பரிசு கொடுத்துடலாமா? சரி, அதுக்கு முன்னாடி எனக்கு சிரஞ்சீவி வந்து ஒரு பாட்டு பாடுறேன்னு சொன்னார். பாடுறீங்களா? நீங்க பாட்டு பாடினா உங்களுக்கு கூடுதலாக இன்னொரு பரிசும் நான் வாங்கி தருவேன், சரியா? என்ன பாட்டு தெரியும்?
மெய் சொல்லல் நல்ல
நல்லா சத்தமா அங்கே பார்த்து பாடுங்க.
மெய் சொல்லல் நல்லதப்பா தம்பி, மெய் சொல்ல நல்லதப்பா. கண்டதை சொல்லென்று சொன்னாலும் நீ உண்டதை சொல்லென்று சொன்னாலும் பொருள் கொண்டு வந்து உன்னிடம் தந்தாலும் மெய் சொல்ல நல்லதப்பா தம்பி, மெய் சொல்ல நல்லதப்பா. பின்னவன் கொஞ்சம் நின்றாலும் அஞ்சு முன்னவன் அஞ்சிடம் நின்றாலும் மெய் முன்னவனே என்று முன்னவன் அஞ்சிருந்து நின்றாலும் புலி சின்னவரே என்று சொன்னாலும் மெய் சொல்லல் நல்லதப்பா தம்பி, மெய் சொல்லல் நல்லதப்பா.
அவன் சொன்னது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் எனக்கு புரிஞ்சுது, மெய் சொல்வது நல்லதப்பா அப்படின்றது புரிஞ்சுது. அதை மட்டும் எல்லாம் கருத்தாக எடுத்துக்கோங்க. யார் சொல்லி கொடுத்தா உனக்கு இந்த பாட்டு?
எங்க சார்,
யார் சொல்லி கொடுத்தா உனக்கு இந்த பாட்டு?
எங்க சார்
உங்க சார் சொல்லி கொடுத்தாரா? வேற என்ன பாட்டுலாம் சொல்லி கொடுத்துருக்காரு?
ஆள் தான் எனக்கு.
வேற இன்னொரு பாட்டு ஏதோ சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களே, வேற ஏதோ ஒரு பாட்டு தெரியும் நீங்களே.
சின்ன சின்ன கல்லடிக்கு சிங்கா, சின்ன சின்ன கல்லடிக்கு சிங்கார கோட்டை கட்டி கோட்டை மேலே ஏறிட்டு பொ பொம்மாளி வேஷம் போட்டுட்டு தில்லாலே தில்லாலே நல்லா படுக்கலாலே.
சத்தமா. சரி, அவன் நல்லா பாடினான்ல, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கை தட்டணும். என்ன பண்ணணும்? நான் வாயில தட்டக்கூடாது, கையில தட்டணும். கையை கை தட்டுங்க. சரி, இப்போ எனக்கு வந்து பாட்டு நான் ரெண்டு பாட்டு கேட்டுட்டேன். யாராவது எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா? யாருக்கு கதை தெரியும்?
உனக்கு கதை தெரியுமா? இது பிடிச்சி சொல்கிறீங்களா? இங்கே இதை பிடிச்சிக்கோங்க.
ஒரு ஊரில் காக்கா கதை,
என்ன கதை தெரியும்? காக்கா கதை. காக்கா எது, வடை சுட்ட கதையா இல்லை தண்ணி குடிச்ச கதையா?
தண்ணி குச்ச கதை.
தண்ணி குடிச்ச கதை. நல்லா சத்தமாக சொல்லணும், சரியா? எங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு ஊரில் காக்கா இருக்கு, அதுக்கு ரொம்ப தண்ணி தாக எடுக்குமா.
ம்
அப்போ வந்து அங்கே தூரத்தில் ஒரு தண்ணி தெரியுமா, அங்கே பார்த்தா கொஞ்சோண்டு இருக்குமா, அதால் குடிக்க முடியாதான்.
சரி. கொஞ்சம் தண்ணியா? சரி.
குட்டி குட்டி கல் இருக்குமா, அதை போட்டு மேலே வந்துருமா, குடிச்சிட்டு போயிடுச்சான்.
குட்டி குட்டி கல் போடும்போது தண்ணி என்னாவும் மேலே வந்தோன்னே காக்கா என்ன பண்ணுச்சு?
மேலே வந்துடும், குடிச்சிட்டு போயிடுச்சு.
பறந்து போயிடுச்சா? அது புத்திசாலி காக்காவா முட்டாள் காக்காவா?
புத்திசாலி காக்கா.
புத்திசாலி காக்காவா? நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? ஆ, பனிக்கூழ் சாப்பிடலாமா? வர வர சொல்லிடலாமா? சரி, பனிக்கூழ் கொண்டு வந்துரு. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? வேகமாக சாப்பிடணும். யார் முதல்ல சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு இன்னொன்று வாங்கி தருவேன், வேற இன்னொரு ஐஸ், சரியா? ம் சரி. உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்ல, வேற என்னெல்லாம் பிடிக்கும்?
சாக்லேட்.
ஆ, சாக்லேட் பிடிக்கும்.
சாக்லேட்
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு சாக்லேட்.
சாக்லேட். உனக்கு
ம் சாக்லேட்
பொம்மை இப்போ எதுவுமே பிடிக்காதா?
எனக்கு ரெண்டே ரெண்டு தான் பிடிக்கும்.
என்ன பிடிக்கும்?
பூ, அடுத்தது சாக்லேட்.
ஆ, பூவு சாக்லேட் பிடிக்குமா? பாரா, நம்ம சிரஞ்சீவிக்கு பூ பிடிக்குமா? உங்களுக்கு பூ பிடிக்குமா? என்ன பூ பிடிக்கும்?
மல்லி,
மல்லிப்பூ. உனக்கு
தாமரை,
தாமரை பூ பிடிக்குமா? சரி, பூ எப்படி வருது தெரியுமா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா நீங்க பூ முளைக்கிறத? ஏன் எப்படி வருது பூ? எதுலேருந்து வருது பூவு? செடியிலேருந்து. எதுலேருந்து வருது?
செடியில
நம்ம போய் பார்க்கலாமா? ஆ, உங்களுக்கு செடி வளர்க்குறதுக்கு பிடிக்குமா? செடிக்கு என்ன ஊற்றணும் தினமும்?
தண்ணி, தண்ணி.
என்ன ஊற்றணும்? தண்ணி ஊற்றலைன்னா என்ன ஆகும்? செடி செடி ஊற்றலைன்னா என்ன ஆகும்? என்ன ஆயிடும்?
வாடி போயிடும்.
ஆ, வாடி போயிடும். என்ன ஆயிடும்?
வாடிரும்.
சரி, நம்ம போய் அப்புறம் செடியெல்லாம் போய் பார்க்கலாம் என்ன? நிறைய பூ, ரோஜா பூ, மல்லிப்பூ, தாமரை கிடைக்குமான்னு தெரியல, போய் பார்க்கலாம். ம், சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடுங்க. அப்போ தான் செடி பார்த்துட்டு பொம்மைலாம் வாங்கிட்டு அப்படியே சுற்றிட்டு வீட்டுக்கு போகலாம், சரியா? சரி, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
செடி
செடி
செடி பார்க்க வந்திருக்கோம் இல்லையா? செடி நீங்க உங்களுக்கு வளர்க்குறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கை தூக்குங்க. நாலு பேருக்குமே பிடிக்குமா? செடி வளர்ப்பீங்களா? வளர்த்துருக்கீங்களா வீட்டில்?
ம் ம் மாங்காய் செடி.
நீ வளர்த்துருக்கியா? என்ன செடி? மாங்காய் மரமா? அது மாங்காய் மரம் வளர்த்துருக்கீங்க. சிரஞ்சீவ், நீ என்ன செடி வளர்த்துருக்க?
ம்
வளர்த்தது இல்லை தானே இது வரைக்கும்?
ஆனால் பார்த்துக்கிறேன்.
பார்த்துருக்கீங்க. நீங்க
நாங்கள் எந்த செடி வளர்த்துருக்கோம்?
என்ன செடி? கொய்யாவா? மாங்காய்? மல்லிப்பூ இல்லையா? சரி, இப்போ செடி வந்து வளர்ந்து என்னவாகுது? மரமா? என்னவாகுது?
மரமா. மரமா.
மரம் நமக்கு என்ன கொடுக்கும்?
பழங்க.
பழம் கொடுக்கும், காய் கொடுக்கும், அப்புறம் என்ன கொடுக்கும்? தலையில என்ன வச்சுப்பீங்க?
பூ.
பூ தரும். இப்போ மரம் வளர்த்தா மழை பெய்யும் தெரியுமா உங்களுக்கு? மரம் நமக்கு என்ன கொடுக்கும்?
பூ.
மழை.
பூ.
என்ன கொடுக்கும்?
மலை. மலை.
மழை கொடுக்கும் இல்லையா? மழை வந்தால் ஜாலியாக இருக்கும்ல. இப்படி வெயில் அடிக்குமா அடிக்காதா? மழை பெஞ்சும் போது அடிக்காதுல்ல, குளிரும் தானே, நல்லா இருக்கும்ல நமக்கு.
அடி
அப்போ மரத்தை வெட்டிட்டா மழை பெய்யுமா பெய்யாதா?
செய்யாது.
பெய்யாதுல்ல. அப்போ மரத்தை வெட்டலாமா வெட்டக்கூடாதா? வெட்டக்கூடாதுல்ல. அதுவும் ஒரு உயிர் தானே. இப்போ உன்னை இங்கே வெட்டினா உனக்கு வலிக்குமா வலிக்காதா?
வலிக்கும்.
உன்னை இப்படி இங்கே கில்லுனா உனக்கு வலிக்குமா வலிக்காதா?
வலிக்காது.
நல்ல கில்லுனா வலிக்கும்ல.
வலிக்கும்.
ஆ, உன்னை உன்னை அறுத்தா உனக்கு வலிக்குமா வலிக்காதா?
ஆ வலிக்கும்.
அப்போ அதே மாதிரி தானே மரமும். ஆ, இங்கே என்னென்ன மரம் இருக்குது நம்ம சுற்றி பார்க்கலாமா? செடி என்னென்ன செடியெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் பாரு, அழகுக்கு வைக்கிற செடியில் இதெல்லாம். ஆ, அழகா இருக்குல்ல? பூ எங்கே பூத்துருக்குன்னு பாருங்க. ஏய் அங்கே பாரு, அங்கே பூத்துருக்குல்ல. வா, பூ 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 பூ. ஏய் ஏய் இது பாரு, அழகா பூத்துருக்குல்ல பூவு. பாரு, பூ பாரு, அழகா பூத்துருக்குல்ல. ஆ, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
கில்லாத.
ஆ, இது என்ன பூ? இது செம்பருத்தி மாதிரியே இருக்குல்ல. வேற பூ என்ன இருக்கு? அங்க இருக்க பாரு, வெள்ளை வெள்ளையில. ஏய், கனகாமரம் மாதிரி இருக்குல்ல. மல்லிப்பூ இது. ஐ, அது மல்லிப்பூ இல்ல, வெள்ளையில வேற வெள்ளை நிறத்துல இருக்கிற வேற பூவு. அழகா இருக்குல்ல. இது காகித பூ. இது பேரு காகித பூ. என்ன பூ? காகித பூ. இது அழகா இருக்கு, இது அழகா இருக்குல்ல. தொட்டு பாரு. ரொம்ப தொடக்கூடாது, அழகா அப்படி மெதுவா தொடணும். மெதுவா அப்படி தொடணும், பிச்சிடக்கூடாது. அழகா இருக்குல்ல. இது பாரு, இது நித்தியமல்லி. நித்தியமல்லி மொட்டு மொட்டா இருக்கு பத்தியா? ஆ, அழகா இருக்குல்ல. சரி, வேற என்ன மரம்லாம் இருக்கு பாருங்க.
இப்போ இதில் வேர் பகுதி எதுன்னு தெரியுமா? எது? அதுதான் வேர் பகுதி. தண்டு பகுதி எது தெரியுமா? தண்டு எது? ஆ, இதுதான் தண்டு இல்லையா? கிளை எது? கிளை கிளை. ஆ, அதுதான் கிளை. கிளையில தான் நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும்?
பழங்கள்,
பழங்கள், அப்புறம் பூக்கள், அப்புறம் காய்கனிகள் எல்லாமே காய்கனிகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும் இல்லையா?
பூ, கிடைக்கும்.
சரி, ரொம்ப அழகா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் கிடைக்கணும்னா நம்ம செடிக்கு தினமும் என்ன பண்ணணும்?
தண்ணி ஊற்றணும்,
தண்ணி ஊற்றணும், நல்ல வெயில் படுற மாதிரி வைக்கணும். என்ன பண்ணணும்?
வைக்கணும். வெயில் படுற மாதிரி வைக்கணும்.
ஆ, என்ன பண்ணணும்?
வெயில் படுற மாதிரி நிற்கணும், வைக்கணும்.
வெயில் படுற மாதிரி வைக்கணும். சரியா? சரி, இப்போ யார் எல்லாருக்கும் செடி வாங்கி கொடுத்தா வீட்டில் போய் வளர்ப்பீங்களா? ஆ, தினமும் என்ன பண்ணுவீங்க?
தண்ணி ஊற்றுவோம்,
தண்ணி ஊற்றுவீங்க. நல்ல வெயில் படவே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதை தூக்கிட்டு போய் வெயில் கிட்ட வெப் வைப்பீங்க.
வைக்கணும்.
சரி, இப்போ நம்ம செடியை வளர்க்குறது எப்படின்னு பார்க்கலாமா? தொட்டியில் செடி நட்டு பார்க்கலாமா? யார் எனக்கு உதவி செய்ய போறீங்க? நாலு பேரும் எனக்கு உதவி செய்யணும். சரியா? நீங்கள் யார் அழகாக செய்கிறீங்களோ உங்களுக்கு பரிசு இருக்கு. சரியா? நம்ம இப்போ இதில் தான் வந்து இந்த செடி நட போறோம். முதல்ல என்ன பண்ணணும்?
மண்ணு மண்ணு போடணும்.
ஆ, யார் தலையில? தலை இதுல தான், இது எதுல போடணும் மண்ணு?
இதுல
ஆ, தொட்டியில போடணும். எடுத்து போடுங்க ஆளாளுக்கு கொஞ்சம் மண்ணு. ஆ, நல்லா எடுத்து போடுங்க. பாப்பாக்கு வழி விடுங்க, பாப்பாக்கு வழி விடுங்க. ஏஞ்சி போடு, ஏஞ்சி போடு பாப்பா. இங்கே என்ன போடு போடு. ஆ, மண்ணு இவ்வளோ மண்ணு போடலாமா? இவ்வளோ மண்ணு போடக்கூடாதுல்ல, செடி நட்டுட்டுக்கு அப்புறம் தானே போடணும். எடுங்க கொஞ்சம் வெளியில. ஆ, எடுத்துட்டிங்களா? சரி, போதும் போதும். இப்போ இது பிரிச்சிடணும். பிரிச்சாச்சா? இப்போ இதை தூக்கி இதில் வைங்க பாப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆ, கவர் எடுத்துரு. அதை இது இதை நீ தூக்கு, இதை தூக்கு. ஒருத்தர் கவர் எடு, கவர் எடு, கவர் எடு. ஆ, அவ்வளோதான். நல்லா நல்லா இதை அழுத்தி விடுங்க. சுற்றி மண்ணெல்லாம் போடுங்க நல்லா. ஆ, பாப்பா நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா பாப்பா. கப்பில் தண்ணி எடுத்துட்டு வா, ஓடு. கப்பில் தண்ணி எடு. போதும் போதும், நிறைய போடக்கூடாது மண், மூச்சு திணறிடும்ல. ஆ, செடிக்கு மூச்சு திணறுமா திணறாதா? ஆ, இப்போ இதில் என்ன பண்ணணும்? நம்ம தண்ணி ஊற்றலாமா?
தண்ணி ஊற்றணும்.
நல்லா நட்டாச்சா? ஆ, பாப்பா தண்ணி ஊற்ற போறா, இருங்க. ம், பாப்பா தண்ணி ஊற்றுங்க. தண்ணி தெளிங்க, உள்ளேருந்து எடுத்து எடுத்து தெளிங்க. தண்ணி நல்லா தெளிங்க.
இன்னைக்கு இந்த நான்கு குழந்தைகளோடு சேர்ந்து இந்த இளம் செடிக்கு நாங்கள் வந்து உயிர் கொடுத்து அழகாக ஒரு தொட்டியில் நட்டு வச்சுருக்கோம். இந்த செடி இந்த விற்பனையகத்தில் தான் இங்கே இருக்க போகுது. நிச்சயமாக இந்த செடியை யார் வந்து வாங்குறாங்களோ அவங்க மூலமாக இந்த செடி வளர்க்கப்படும். ஆனால் இந்த செடிக்கு அந்த ஆரம்ப நிலையை கொடுத்த அந்த புகழும் பலனும் நிச்சயமாக இந்த நான்கு பிள்ளைகளை தான் போய் சென்றடையும். இதே போல் ஆயிரம் ஆயிரம் செடிகள் நம்ம நடணும். ஆயிரம் ஆயிரம் செடிகள் நடு நடும் பொழுது கோடிக்கணக்கான மக்களுக்கு அது உயிர் வழி காற்றை கொடுக்கக்கூடிய ஒரு உயிர் காக்கும் ஒரு விஷயமா இருக்கும். அந்த விஷயத்த இந்த நான்கு பிள்ளைகளும் விவரம் அறியாமலேயே செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விதைகளை அப்பப்போ குழந்தைகள் மனசுல விதைக்கிறது ரொம்பவுமே அவசியம். ரொம்ப அழகா செடி நட்டிங்களா? அழகா நட்டிங்கல்ல? அப்போ உங்க உங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு செடி இப்போ நான் பரிசு கொடுக்க போறேன். செடியோட சேர்த்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு சில பொருள்களும் நம்ம பரிசா கொடுக்க போறோம். கொடுக்கலாமா? பரிசு வாங்கிக்கிறீங்களா? சரி, நீங்களாம் அழகா செடி நட்டீங்கல்ல, அதனால உங்களுக்கு செடிகள் இப்போ இலவசமா கொடுக்க போறாங்க. வீட்ல எடுத்துட்டு போய் வளர்க்கணும், சரியா? ஆ? ஆளுக்கு வாங்கிக்கோங்க. நன்றி சொல்லுங்க.
நன்றி.
ஆ,
நன்றி.
நன்றி நன்றி சொல்லுங்க.
நன்றி.
ஆ, செடி மட்டும் போதுமா உங்களுக்கு? இல்ல, என்ன வேணும்?
கிஃப்ட்.
கிஃப்ட் வேணுமா? வாங்கிட்டு வந்திருக்காங்களா உங்களுக்கு? அதுவும் கொடுக்க சொல்லிடலாமா? கீழே வச்சிருங்க எல்லாத்தையும். ஆ, பொம்மை பொம்மை நன்றி சொல்லுங்க. ஆ ஆ, சரி, இது மட்டும் போதுமா? இன்னொன்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. கையில வச்சுக்கோ, அதை கையில வச்சுக்கோ. ம், வாங்கிக்கோங்க. சரி, இதெல்லாம் வாங்குனீங்க. போட்டிருக்க புது செருப்பு பிடிச்சிருக்கா? புது செருப்பு பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப நன்றி திருமதி தர்ஷினி மேடம், ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட இந்த சின்ன சின்ன ஆசை நிகழ்ச்சியில் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த பயணம் இறுதி பயணம் வரைக்கும் எங்களுக்கு தொடரணும். ஆனால் இதுக்கு முடிவே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள்
கண்டிப்பா இதுக்கு முடிவே கிடையாது. நிச்சயமா ரொம்ப நாள் வரைக்கும் இது தொடர்ந்துட்டே இருக்கும்.
தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நன்றி. சரி, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்களா? எங்க சந்தோஷத்தையே காணுமே, மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
ஆ.
இன்றைக்கு இந்த குழந்தைகளுடைய மனசுல ஒரு இளம் தளிரா இவங்களுக்கு என்றென்றைக்குமே நாங்கள் இருக்கோம் அப்படின்ற ஒரு விதையை பதிச்சிருக்கோம். இந்த விதை ஒரு விருட்சமாக நிச்சயமாக இவங்க மனசில் வரணும். அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி தொடக்கத்தில் சொன்னோம், அன்னை வந்து நமக்கு உறக்கத்தை கொடுத்தாங்க அப்படின்னு. உறக்கம் கொடுத்த அந்த அன்னை மேலே ஒரு சிறு இரக்கமாவது நம்ம காட்டணும். அவங்களுடைய இறுதி காலத்தில் தனியாக அவங்கள தவிக்க விடாமல் எல்லோருமே தாய்க்கு மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு அரவணைப்பை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தையும் இன்றைக்கு இந்த குழந்தைகளுக்கு மூலமாக உங்களுக்கும் வளர்த்துருக்கோம்.